இன்னைக்கு கையில செல்போன் வச்சிருக்கவங்க எல்லாம் கேமரா ஆன் பண்ணா பத்திரிகையாளர்னு சொல்றான், ஒரு செலிபிரிட்டின்னு சொல்றான், தன்னை வந்து ஒரு பெரிய நடிகனா காமிச்சுக்கிறான். என்ன பண்றாங்க இந்த சோசியல் மீடியாக்கள்ல? ஒரு செல்போனை வச்சுக்கிட்டு டான்ஸ் ஆடுறாங்க. அது ஆடினாலும் பரவாயில்ல, வல்கரா இடுப்பா அப்படி தூக்கி தூக்கி காமிச்சு ஆடுறாங்க. இந்த நாகரிகமாக ஆடுபவர்களை வந்து நம்ம வந்து குறை சொல்ல, அவங்க எல்லாம் தங்களுடைய திறமையை காமிக்கிறதுக்காக எத்தனையோ சிறுவர்கள் சிறுமிகள் ஆடுறாங்க. அது கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. ஆனா இந்த ஆர்டிஸ்டுங்க இருக்காங்க பாத்தீங்களா, வேணும்னே அப்படி இந்த உதட்டை கடிச்சிக்கிட்டு இப்படி மேல அப்படி டிங்கி டிங்கின்னு இப்படி இப்படி ஆட்டிக்கிட்டு ஹிப்ப காமிச்சுக்கிட்டு ரீல்ஸ் பண்றாங்க பாத்தீங்களா. அதுவும் இந்த இன்ஸ்டா ரொம்ப ஓவரா பண்றாங்க. இந்த இன்ஸ்டாவுல ரீல்ஸ் போடுறவங்க தொல்லை ரொம்ப தாங்க முடியல. அதை தான் மக்களும் பாக்குறாங்க. ஒரு நல்ல விஷயத்த வந்து ஊக்குவிக்க மாட்டேங்கிறாங்க. கவர்ச்சியை காமிச்சு காட்டுறாங்களோ அதை தான் இந்த கமெண்ட்ஸ் எல்லாம் போட்டு அவங்கள வந்து பெரிய ஆளா ஆக்குறாங்க. இது எப்படி இருக்குன்னா, அந்த காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் சினிமாக்கள்ல வந்து இந்த கவர்ச்சின்னு ஒண்ணு இருக்கு.